வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம நான்வெஜ் டேஸ்ட்டில் veg chicken 65 எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காரசாரமான சுவையான veg chicken 65 வாழைக்காயில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வாழைக்காயாகவே எடுத்திருக்கேன். இதை மேலேயும் இந்த காம்பையும் நுனியையும் கட் பண்ணிவிட்டு இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கல்லுப்பும் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வாழைக்காயை சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. வாழைக்காய் நல்லா வெந்திருக்கான்னு எப்படி செக் பண்ணுறதுனா, நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்க்கும் பொழுது நல்லா ஈஸியாக போகணும். பாருங்கள், கடைசி வரைக்கும் நல்லாவே ஈஸியாக போகுது. வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வாழைக்காயை நல்லா ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறமா இது மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துடலாம். நல்லா ஈஸியாகவே உரிக்க வரும். தோலை உரித்ததுக்கப்புறமா கையிலையே இதை சின்ன சின்னதாக புட்டு எடுத்துக்கலாம். கத்தியெல்லாம் யூஸ் பண்ணோம்னா ஒரே மாதிரியே ஷேப் வரும். இதை நம்ம கையிலையே புட்டு எடுக்கும் பொழுது, மசாலா தடவி பொரித்து எடுக்கும் பொழுது பார்க்குறதுக்கு சிக்கன் 65 மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம கையிலேயே இந்த மாதிரி புட்டு எடுத்துக்கலாம். இதை மீடியம் சைஸில் புட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாகவும் போடக்கூடாது. எல்லாமே இதே போலயே நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது நல்லா காரசாரமாக இருக்கணுன்றதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் மீடியமாக தான் சேர்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் 2 சிட்டிகை, ஜீரக பவுடர் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். தயிர் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். புளிச்ச தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது புளிக்காத தயிராக இருந்தாலும் எது இருந்தாலுமே பரவாயில்ல, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட எலுமிச்சை ஜூஸ் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வாழைக்காயை வேக வைக்கும் பொழுதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம பொரிச்சு எடுக்கும் பொழுது இதுவே நல்லா கலராக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துக்கலாம்.
இந்த வாழைக்காயில் மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்றவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட்டான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம அப்ளை பண்ணியிருக்க மசாலா கொஞ்சம் கூட பிரிஞ்சே வராது, நல்லா கோட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் சிக்கன் 65 மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலர் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வாழைக்காய் 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இதே போலயே எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கடைசி அடசலில் கொஞ்சமாக கருவேப்பிலை கார்னிஷ்காக சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள், சிக்கன் 65 மாதிரியே இருக்குது. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.